மிதுனம் உங்க ராசிநாதன் உங்க வீட்டுக்கே வந்துடுறாரு. காலப்புருஷுக்கு மூணாவது வீடு உங்க ராசிக்கு வந்துடுறாரு. அப்போ உங்க ராசிக்கு வரும்போது உங்களுக்கு எடுக்க மாட்டார். உங்க ராசிக்கு வரும்போது உங்களை எப்படி தான் பிள்ளையை தான் கொல்ல மாட்டான். தான் பிள்ளையை தான் வளர்க்குறதுல, பேணி வளர்ப்பதுல எச்சரிக்கையாக இருப்பான். இன்றியமையாத இருப்பான், கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். அப்ப புதன் வந்து காலப்புருஷருக்கு மூணாவது வீட்டுக்கு மிதுன ராசிக்கு புதன் உங்க வீட்டுக்கு வர்றாங்க. எப்படா சொந்த வீட்டுக்கு போகணும்னு இருப்போம்ல, வெளியூர் பயணம் போறோம், தூரத்துலையும் போறோம், பக்கத்துலேயே போறோம்னு வைங்களேன். பக்கத்துல நம்ம கடைக்கு போறோம், அந்த கடைக்கு பக்கத்துல ஒரு நண்பர் வீடு இருப்பாங்க, அவங்க காஃபி டீ டிஃபன் வச்சிருப்பாங்க. ஆனா நீங்க என்ன நினைப்பீங்க, நம்ம வீட்டுக்கு போகணுமுங்க, ஏமா நம்ம வீட்டுக்கு போகணும், வளவளன்னு பேசாம வா. ஏன் நம்ம வீடுங்கிறது ஓலை குடிசையானாலும் குடுகையினாலும் எந்த பங்கு இருந்தாலும் அது நமது சொத்து, நமது வீடு அப்படிங்கிற உணர்வுனாலதான் நம்ம வீட்டுக்கு போகணும்னு சொல்றீங்க. அதே போல புதன் அவருடைய வீட்டில் இருந்து கொண்டு, அப்ப ராசிநாதன் புதன், அப்ப ராசிநாதன் எந்த வீட்டுல இருக்கான்னு 6, 8, 12 பாருங்க. 6, 8, 12 இருக்காரா பாருங்க. 6, 8, 12 கவனமாக இருக்கவில்லை இல்லைங்களா? விருச்சகத்துல 6, விருச்சகத்துல 6ங்கும் போது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏற்கனவே செவ்வாயினுடைய வீடு பகை வீடு, அப்ப கவனமா இருக்கணும். எதுல கவனமா இருக்கணும்? நோய் நொடியில கவனமா இருக்கணும். நோய் நொடியில கவனமா இருக்கணும். ஏன்னா கண்டிப்பாக விருச்சகங்கிறது காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு. அப்ப எட்டாவது வீடு மர்ம உறுப்புகள், மர்மஸ்தானங்கள் ரொம்ப ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எச்சரிக்கையாக இருப்பது மிக அவசியம். அதே மாதிரி சந்திரன் நீச்சம், உடல்வாகுல நீச்சம், இயற்கையாகவே நீச்சம். அங்கே நீச்சத்துல இருக்க சந்திரன் இருந்துட்டான்னா இன்னும் சிக்கலாகி போயிடும். இவ்வளவு இருக்குது. இந்த ஆய்வெல்லாம் பண்றதுக்கு தான் நேயர்களுக்காக இதை எடுத்து சொல்றது. அப்ப புதன் ஆறாம் பாவத்துல 7ல இருந்தா பகை வீடு. மிதுன ராசிக்காரனுக்கு 7 உபயராசி, உபயராசிக்கு 7 பகை. சரராசி, ஸ்திரராசி, உபயராசி. அப்ப சரத்துக்கு 11, ஸ்திரத்துக்கு 9, உபயத்துக்கு 7. இதுதான் பகை. சரராசிக்காரன் 11ஆம் வீட்டுல எச்சரிக்கையா இருக்கணும். ஸ்திரராசிக்காரன் 9ஆம் வீட்டுல மிக கவனமா இருக்கணும். உபயராசிக்காரன் 7ஆம் வீட்டுல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். மற்ற ராசியாவது ஒரு பங்குல சேர்த்துக்கறலாம், உபயராசியை எதுலையும் சேர்க்க முடியாது. அதனாலதான் அடியேன் மற்றவங்க சொல்றாங்களோ இல்லையோ, நான் அடியேன் வந்து என்ன சொல்லுவேன், தனுசு ராசியை மிதுன ராசியில சேர்க்காத, மீன ராசியை கன்னி ராசியில ஒருபோதும் சேர்க்காத. எல்லாமே 4க்கு 180 டிகிரி 180 டிகிரியில இருக்குது. 7க்கு 7 சமசப்தம பொருத்தம்னு சொல்லிடுவான். ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை தாய் ஆகிருவான். அங்கிட்டு போக முடியாது. அங்கிட்டு பூரா எதிர்ப்புகள் வரும். உங்க தசாபுத்தியை பார்த்துக்கணும். உங்க ஜனன ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு அதை செய்யுங்க. அப்பதான் உங்களை வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு சுபிட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.